சுமார் பனிரெண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்தாக தொடர்ச்சியாக இந்த விடுதலை நாளேடின் ஒரு பத்திரிகை இருக்கிறது. அந்த பத்திரிகை நீதி கட்சி ஆட்சியிலிருந்து அடுத்து திராவிட ஆட்சி வந்த பின்பு விடுதலை வாசர் வட்டம் என்று அது பெயர் கொண்டு இங்கு பெரிய பெரிய ஜாமன்களை பாராட்டி சென்றிருக்கிறது. அந்த வகையிலே ஊற்றங்கரின் மண்ணிலே ஊற்றங்கரை விடுதலை வாசர் வட்டத்தின் துவக்க விழா மற்றும் குன்றக்குடி அடிகளாருக்கு நூற்றாண்டு விழாவை துவங்கி இருக்கிறது. இதற்கு பாராட்டு பெறுபவர் ஆ தேவராசன் ஐயா அவர்கள். இதற்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க செயல் வீரர் மனித வெள்ளட்டும் ஆர் நூருல்லா ஷெரீப் அவர்களை வரவேற்பிருக்கிறோம். பாராட்டு பெறுபவர் ஆர் தேவராசன் ஐயா அவர்கள். இதற்கு பேச்சாலும் செயலாலும் ஆற்றலாலும் ஒருங்கிணைப்படுத்துகின்ற மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், பருகூர் சட்டமன்ற உறுப்பினர், எங்களுக்கெல்லாம் திராவிட இயக்கத்தை முன்மொழிந்து அவர் பேச்சால் நான் ஈர்க்கப்பட்டவன் திருமிகு கே இ கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை வரவேற்கிறோம். இதற்கு தலைமுறையாக.